நேயர்களுக்கு வணக்கம். GMKNovels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு, அத்தியாயம் பதிமூன்று. நிதி சுவரில் சாய்ந்து மெத்தையில் அமர்ந்திருக்க அவன் மடியில் நிவி படுத்திருந்தாள். நிவியின் விரல் கோர்த்து நவநிதி டிவி பார்த்து கொண்டிருக்க நிவி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பார்வையின் தாக்கம் தாங்காது இவன் என்ன என்பது போல அவளை பார்க்க, எப்படி வந்துச்சு? என்னது எப்படி வந்துச்சு? காதல். இந்த காதல் என் மேல எப்படி வந்துச்சு? நிவி கேட்க, அது பெரிய கதை, இப்ப சொல்லணுமா? இப்பவே சொல்லித்தான் ஆகணும். டிவியை ஆஃப் செய்தவன் அவளின் முகம் பார்த்து பேச ஆரம்பித்தான். நீ காதல் சொன்ன நிமிஷமே மனசுல சந்தோஷம் இருந்தது. ஆனாலும் அதே நேரம் வலியும் இருந்தது. என் காயமும் ஏமாற்றமும் என்ன ஒரு பயத்துல வச்சிருந்தது. கல்யாணமான புதுசுல எனக்கு உன் மேல எந்த ஃபீலிங்கும் இல்லை. என் மனசுல இருந்த சின்ன பையன் மட்டும் ஜாலி, இனிமேல் நிவி நம்ம கூட இருப்பான்னு சந்தோஷப்பட்டான். அது மட்டும் உண்மை. ஒரு நாள் நீ கவிநிதிய ராத்திரி லேட்டா வந்ததுக்கு மிரட்டி விட்டியே, அப்போதான் முதல் முதல்ல என் மனைவியா உன்னை உணர்ந்தேன். கவி சரி அண்ணி சாரி அண்ணின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவன் அதுக்கப்புறம் நேரம் கழிச்சு வர்றதை நிறுத்தி இருந்தான். மதி மதிய சாப்பாடு எடுத்துட்டு போக மாட்டான். ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லி எத்தனை முறை சொல்லியிருக்கேன் தெரியுமா? நீ வந்ததும் அவன் பழக்கமும் மாறிடுச்சு. எங்க அம்மா போல சமைக்க யாருமே இல்லைன்னு நினைச்சேன். உன் சமையல் தான் செகண்ட் பெஸ்ட். நீ வந்ததும் சமையல் ரூம் போகாத கவியும் மதியும் கூட உனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா பொய்யா கோவப்பட, அப்பா கிண்டல் பண்ண, வீடே சிரிப்பும் கலகலப்புமா இருந்த அப்போதான் என் தனி கொடுத்தன எண்ணம் எவ்வளோ தப்புன்னு உணர்ந்தேன்.
என்ன ஹரிதா ஏமாத்தினா அப்போ விட்டு போக நான் காதலி இல்லை, பொண்டாட்டி, உன்னோட எப்பவும் இருப்பேன், உன் காதல் மொத்தமும் எனக்கு தான்னு சொன்ன நிமிஷம் குழந்தையா உன் மடியில சுருங்கி போயிடணும்னு தோணுச்சு. என் காயம் மறந்து நான் சிரிக்க காரணம் நீதான். எனக்கான எல்லாமே பார்த்து பார்த்து செய்து என் மனசையும் உடம்பையும் வாட விடாம பார்த்துக்கிட்ட. எல்லாம் போக நீ எனக்கு தந்த நேரம், என் மேல உனக்கு காதல் ஏக்கம் எல்லாம் இருந்தும் பொறுமையா காத்திருந்தது. அன்னைக்கு நீ சொன்னியே, கேட்காத காதுக்கு ஹெட்செட் எதுக்குன்னு. உண்மைதான். உன் எண்ணங்களை ஏக்கங்களை நான் புரிஞ்சுக்கவே இல்லை. எல்லா தப்பும் செய்த ஹரி சந்தோஷமா எந்த உறுத்தலும் இல்லாம வாழும்போது நான் ஏன் என்னோட பழைய காயத்துல வாழணும்? அன்பும் காதலும் உள்ள பொண்டாட்டி, என் மேல அன்பும் அக்கறையும் உள்ள குடும்பம், என்ன குறை எனக்கு? எனக்கு நடந்தது ஒரு பாடம். அது சொன்ன பாடத்தை நான் கத்துக்கிட்டேன். அன்பை கொடுத்து ஏமாந்து போனதுக்கு நான் ஏன் வருத்தப்படணும்? என் முன்னாடி வரமா நீ இருக்கும்போது கடந்து போன சாபத்தை நினைச்சு ஏன் கவலைப்படணும்? இந்த கேள்விகள் தான் உன் காதலை உணர வச்சது. உன் காதல் தான் எனக்குள்ள மாற்றத்தை தந்துச்சு. நிவி அவன் கன்னத்தை ஈரம் செய்யவும் கதவு தட்டவும் சரியாக இருந்தது. நிவி கதவை திறக்க இருவரையும் உண்ண சொல்லி அழைத்தார் ஜெயந்தி. நால்வரும் கதை பேசி உண்டுவிட்டு அவரவர் அறைக்கு வந்து உறங்கியிருந்தனர். அதன் பின் வந்த நாட்கள் எப்போதும் போல சென்றது. நிவியின் ப்ராஜெக்ட் ஒர்க் அவளை பிடித்து கொள்ள நிதி எப்போதும் போல அவன் வேலையில் மூழ்கியிருந்தான். இரவு ஒன்றாக உண்டு அன்றைய கதை பேசுவதை மட்டும் வழக்கமாக கொண்டிருந்தனர். இருவரின் இடையிலும் தெளிந்த புரிதலும் காதலும் நாட்களை இனிமை செய்தது. ஒரு மாதம் கடந்திருக்க அன்று விடுமுறை. ஒரு ஆபரேஷன் என நிதி மருத்துவமனை சென்றிருக்க நிவி தூக்கத்தில் இருந்தாள். அவளை அவசரமாக எழுப்பினான் மதி. தூக்கம் கலைந்து எழுந்தவள் அவனை முறைக்க, என்ன மதி, ப்ராஜெக்ட் முடிஞ்சது தானே, தூங்க விடுடா. நான் சொல்றத முதல்ல கேளு நிவி. எதுவா இருந்தாலும் தூங்கி எழுந்து கேட்குறேன், போடா. தனுவை பொண்ணு பார்க்க வராங்க நிவி. சட்டென நிவி தூக்கம் விட்டு அவனை பார்க்க மதிமுகத்தில் இருந்த வருத்தம் அவளையும் பிடித்து கொள்ள, இத்தனை நாளாக வீட்டில் மறைத்த மதியின் காதல் விஷயத்தை நினைத்து இருவரும் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவ அத்தை பையனா, இவ கிட்ட வேண்டாம்னு சொல்ல காரணம் இருந்தா அது எங்க காதல் தான். அதை சொல்லி பிரச்சனை வேற மாதிரி போயிட்டா அவ்வளோதான்.
மாமாவும் அத்தையும் வீட்டில் இல்லாத நேரத்தில் வந்து சொல்கிற, அவளுக்கு முன்னாடியே தெரியாதா இதெல்லாம்? இப்போ என்ன செய்யறது? ஓஹோ, இந்த பூனையும் திருட்டு பூனையா? கவிநிதி கேட்க, டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா, உனக்கு என் கவலை புரியுதா? மதி தம்பியை திட்ட, உனக்கு என்ன வேலைங்க, டென்ஷன் பண்ணாம போடா. நிவிதா அவனை விரட்ட, அண்ணி நான் உங்களுக்கு ஐடியா தர வந்திருக்கேன். என்ன ஐடியா சொல்லு பார்ப்போம். அண்ணா வந்ததும் விஷயத்த அண்ணா காதில் சொல்லுவோம். அண்ணா மாமா கிட்ட பேசுவான். அண்ணாவும் மாமாவும் அத்தையும் போய் பேசட்டும். அப்பா அம்மாவை அண்ணாவே சமாதானம் பண்ணிடுவான். என் ஐடியா எப்படி? ஐடியா நல்லா தான் இருக்கு. யாரு நிதி கிட்ட இதை சொல்றது? ஏன் மறைச்சேன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல? அட மதிய காரணமா சொல்லுங்க. நமக்கு அண்ணா கிட்ட சொல்றது ப்ராப்ளம் இல்லை. அவன் அப்பா அம்மாவை சமாதானம் பண்ணணும். பொண்ணு பார்க்க வராங்க, சொந்தம் வேற, ரிஸ்க் வேண்டாமே அண்ணி. சின்ன அண்ணி வீட்டில் அவங்க அப்பா அம்மா எதுவும் வாக்கு கொடுத்தா தேவையில்லாத தலைவலி மதிக்கும் நமக்கும். ப்ளீஸ் பேசுங்க. கவி சொல்றது சரிதான். நிதி வந்ததும் பேச்ச ஆரம்பி, நானும் அவன்கிட்ட சொல்றேன். மதி சொல்ல, சரிடா எதுவும் ஆகாது, இப்படி சோகமா இருக்காதடா. மதி எழுந்து செல்ல கவி அவன் பின்னே சென்றான். நிவிதா குளித்து காலை உணவு செய்து இருவருக்கும் கொடுத்துவிட்டு நிதிக்கு பிடித்த சிக்கன் இறால் வகைகளை செய்திருந்தாள். நிதி மதிய உணவு வேளை கடந்து வந்தான். குளித்து வந்து உண்டு அறைக்கு வந்தான். ஓய்வு வேண்டி டிவி பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் நிவிதா அமர, இதே படம் ஓகேவா இல்லை வேற போடவா? நான் உங்ககிட்ட பேசணும் நிதி. நிதி டிவியின் சத்தம் குறைத்து கவனத்தை இவளிடம் திருப்ப, என்ன நிவி, ஏதோ முக்கியமான விஷயமா? ஏன் இந்த அமைதி? ஆமா, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்ன தப்பா நினைக்காதீங்க நிதி, ப்ளீஸ். மதி லவ் பண்றான். என்ன, எவ்வளோ நாளா? நிதி கேட்க, ஒரு வருஷமா. ரொம்ப நல்ல பொண்ணு, எங்க டீம் தான். பொண்ணு பேரு தனுஷா. இவ்வளோ நாளாக சொல்லாம இப்போ சொல்ல காரணம், நாளைக்கு அவளை பொண்ணு பார்க்க அவளோட மாமா வீட்டில இருந்து வராங்க. மதி காலையில இருந்து அப்செட். நீங்க தான் ஏதாவது செய்யணும். இப்படி கடைசி நேரத்தில் வந்து தான் சொல்வீங்க இல்லை? போ போய் மதியை கூப்பிடு. நிவிதா எழுந்து செல்ல நிதி உடைமாற்றி கிளம்பியிருந்தான். மதி வரவும் அவனை முறைத்தவன், பொண்ணு கேரக்டர், குடும்பம் எல்லாம் எப்படி? மதியிடம் நிதி கேட்க, ரொம்ப பெரிய கூட்டு குடும்பம் அண்ணா, தங்கமான பொண்ணு, வெகுளி, அதான் எனக்கு பிடிக்க காரணமே. என்னால் அவ இல்லாம. ப்ளீஸ் நிதி. சரி வா போகலாம். எங்கே போக போகிறோம்? டேய் லூசு, அந்த பொண்ணு வீட்டுக்கு தான். அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டாமா? ஓஹோ, சார் சொல்லிட்டு தான் லவ் பண்ணீங்களா? வாடா, நான் உன் அண்ணன் தானே, நான் பேச மாட்டேனா? அதன் பின் நிதியின் கார் நின்றது தனுஷாவின் வீட்டில்தான். அவர்களிடம் முறையாக அறிமுகம் செய்து கொண்டு நவநீதி பேச, முதலில் எதிர்ப்பை கொடுத்த குடும்பம் பின் நிதியின் பேச்சில் நிதர்சனம் உணர்ந்து பொறுமையாக பேச மதியின் காதலுக்கு சம்மதம் வாங்கியிருந்தான். கோபால் தனுஷாவின் தந்தை. எங்களுக்கு பணமோ சாதியோ முக்கியம் இல்லை தம்பி, பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிறத மதித்து உங்களுக்காக இப்போ சம்மதம் சொல்கிறேன். ஒரு முறை உங்கள் தம்பியை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணுறேன் தம்பி. முறைப்படி குடும்பத்தோட பொண்ணு பார்க்க வாங்க. ரொம்ப நன்றி சார். நிச்சயம் விசாரிச்சுட்டு தகவல் சொல்லுங்க. உங்கள் மனசு குளிர்ற மாதிரி தான் விசாரிப்புக்கு பதில் கிடைக்கும். காத்திருக்கோம். நிதி மதியோடு இல்லம் வந்தவன் தகப்பனை அழைத்து விவரம் சொல்லி மாமனை பார்த்து தகவல் சொல்லிவிட்டு வந்தான். அடுத்த நாள் அமுதாவும் குமரவேலும் வந்திருந்தனர். நிவிதாவுக்குத்தான் சந்தோஷம் தாங்கவில்லை. சரியாக மூன்று நாள் கழித்து கோபால் அழைத்து பெண் பார்க்க வர சொல்ல நிவி நிதியை கட்டிக்கொண்டு முத்தம் வைத்தாள். தனு வீட்டில் கூட்டு குடும்பம் என்பதால் குடும்பத்தோடு பெண் பார்க்க வர சொல்லி அழைப்பு கொடுத்திருந்தனர். எனவே பெண் பார்க்கும் படலம் கோவிலில் ஏற்பாடு செய்திருந்தனர். அத்தியாயம் பதினான்கு. மதி உடைமாற்றி இருக்க அவனை கவி கிண்டல் செய்து கொண்டிருக்க நிவிதா மதிநிதி இருவரின் கல்லூரி நட்புகள் வந்திருந்தனர். நிவிதா தான் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செய்திருந்தாள். நிதி வந்த சொந்தங்களை வரவேற்று அவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தான். மதி வரவும் நல்ல நேரம் பார்த்து கோவிலுக்கு கிளம்பியிருந்தனர். நிதியின் கண்கள் அடிக்கடி நிதியை பார்த்தது. காலையில் இவன் குளிக்கச் சென்ற நேரத்தில் புடவை மாற்றி சென்றவள்தான் இன்னும் அவனோடு பேசவில்லை. காலையில் இருந்து அமர நேரமில்லாத அளவுக்கு அவளுக்கும் வேலை இருந்தது. கோவில் சென்று அறிமுகம் முடித்து பெரியவர்கள் விவரம் பகிர்ந்து கொண்டு தனுஷாவை அழைக்க நிவிதாவும் கவியும் கிண்டல் செய்ய தனு வந்து அனைவருக்கும் வணக்கம் கூறினாள். அமுதாவிற்கு தனுவை பார்த்ததும் பிடித்து போயிருக்க குமரவேல் முகம் பார்த்தார். அவரும் சம்மதம் சொல்ல, எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பக்கம் சம்மதம்னு சொன்னா மேற்கொண்டு பேசலாம் தவமணி சொல்ல, எங்களுக்கும் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு. எல்லாமே விசாரிச்சு பையனை பத்தி கேட்டு தெரிஞ்சுதான் வர சொன்னோம். எங்களுக்கு பூரண சம்மதம் என கோபாலும் கூற, கோபால் பேச பேச தனுவின் அத்தை முன் வந்து நின்றார். வந்தவர், எங்களுக்கு சில கேள்வி இருக்கு, அதுக்கு பதில் சொல்லணும். நீங்க எதையும் சபையில ஒளிவு மறைவு இல்லாம கேட்டு தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன். தாராளமா கேளுங்க அமுதா கூற, உங்க மூத்த மருமக உங்க சிநேகிதர் பொண்ணுன்னு கேள்விப்பட்டோம். சின்ன வயசுல இருந்து உங்க கூட வளர்ந்த பொண்ணு, இப்போ மூத்த மருமக வேற. நீங்களே பார்த்து செய்த கல்யாணம், பொண்ணு பெரிய இடம். இதையெல்லாம் காரணம் காட்டி நாளைக்கு எங்க பிள்ளைய வருந்த விட்டுற மாட்டீங்க தானே? அவ வெகுளி பொண்ணு, யாரையும் காயப்படுத்த தெரியாதவ. நாளைக்கு எதுலேயும் குறை வந்துட்டா பிள்ளை அழறத பார்க்க எங்களுக்கு சக்தி கிடையாது. எங்களுக்கு நாங்கள் தப்பு செஞ்சுதான் மனசு உறுத்தி குற்ற உணர்ச்சி வந்துடக்கூடாது. அதுக்கு தான் கேட்குறேன். நீங்கள் சொன்ன விவரம் எல்லாம் உண்மைதான். பெரியவன் ஒரு பொண்ணை நேசிச்சான். அந்த பொண்ணு தனி கொடுத்தனம் தான் முக்கியம்னு சொல்லவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டோம். அவனும் வேண்டாம்னு சொல்லிட்டான். பெரியவங்க நாங்கள் நிதிக்கு நிவியத்தான் முடிவு பண்ணியிருந்தோம். பெரியவன் காதலுக்காக அவன் சொன்ன பொண்ணை பார்த்தோம், அது சரி வரல. அதான் எங்கள் விருப்பப்படி நிதிக்கும் நிவிக்கும் கல்யாணம் பண்ணிட்டோம். நிவி மருமகளா வரணும்னு நான் ஆசைப்பட காரணமே அவளோட பொறுப்பும் புரிதலும் தான். எல்லாரையும் அனுசரிச்சு குடும்பத்தை பிரிய விடாம பார்த்துப்பான்னு தான். என் எண்ணம் போல அருமையான மருமகா அவ எனக்கு. மருமகன்னு சொல்றதை விட என் பொண்ணு அவ. சின்ன வயசுல இருந்து என் கைக்குள்ள வளர்ந்த பொண்ணு. அவளுக்கு என் அன்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே நேரம் நவநிதி, மதிநிதி, கவிநிதி மூணு பேருமே என் பசங்க தானே. ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைக்க முடியாதே. மூணு பசங்க மனசும் குளிர்ந்தா தானே பெத்த வயிறு குளிரும். ஒரு நாளும் தனுவுக்கான என் அன்புல குறை இருக்காது. இதை இத்தனை பேர் முன்னாடியும் வாக்கு தரேன். எனக்கு நிவிதா எப்படியோ அப்படித்தான் தனுவும். என்ன எனக்கும் தனுவுக்கும் புரிதல் வர நாளாகும், அவ்வளோதான். நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குற்ற உணர்ச்சி வர்ற அளவுக்கு நாங்கள் நடந்துக்க மாட்டோம். அப்புறம் எங்களுக்கும் உங்களை போல கூட்டு குடும்பம் தான் வேணும். மதியும் தனுவும் தனி கொடுத்தனம் போறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. உங்களுக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இனி உங்க கருத்தை நீங்க தான் சொல்லணும். அமுதா உடைத்து அனைத்தையும் பேசிவிட, நீங்க எதையும் மறைக்காம சொன்ன விவரமும் கொடுத்த வாக்கும் போதும். எங்க பொண்ணு தனியா போக என்னைக்கும் கேட்க மாட்டா. இதை நானும் வாக்கு தரேன். எனக்கு மனசு நிறைஞ்சு போயிடுச்சுமா. தனுவின் அத்தை கூறவும் நிவிதா இப்போது எழுந்து நிற்க, நிதி அவளை கேள்வியாக பார்க்க, அவளோ அமுதாவை பார்த்து நின்றிருந்தாள். அவளின் முகம் பார்த்து மனம் அறிந்து கொண்ட அமுதா, எதுவும் சொல்லணுமா? சொல்லுடா, எதையும் மறைக்காம சொல்றது நல்லதுதான். அமுதா நிவிதாவை பார்த்து கூற, பெரியவங்க இருக்கும்போது நான் பேசுறது தப்புதான். ஆனாலும் என் எண்ணத்தை நான் சொல்லியே ஆகணும். நான் மதிக்கு அண்ணி மட்டும் இல்லை, அவரோட ஃப்ரெண்ட். ரெண்டு பேருக்கும் விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நட்பு. தனுவுக்கும் இந்த விஷயம் தெரியும். நான் மதி மேலே வச்சிருக்கிற அன்பு, அக்கறை, மரியாதை எல்லாமே தனு மேலேயும் இருக்கு. மதி எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு தனுவும் முக்கியம். தனுவை காயப்படுத்தினா அது மதியை காயப்படுத்துறதுக்கு சமம். அதுவும் போக என் நண்பன் சந்தோஷத்தை தவிர வேற எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு மதியும் தனுவும் வேற வேற இல்லை. என் கூட யாரும் பிறக்கல. அவ தான் எனக்கு தங்கச்சி. அவளுக்கு கண்டிப்பா நல்ல அக்காவா இருப்பேன். என்னால் தனுவுக்கு எந்த மனக்குறையும் வராது. எல்லார் முன்னாடியும் ஒரு தெளிவு வரதான் சபையில் பேசினேன். அதிகம் பேசியிருந்தா எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நிவி கூறி முடிக்க தனுவினத்தை நிவிக்கு கன்னம் வழித்து திருஷ்டி எடுக்க நிவிதா அவர் காலில் விழுந்து ஆசி வாங்கி கொண்டாள். அதன் பின் நடந்த உரையாடலில் அனைவருக்கும் மனம் நிறைந்து போக திருமணம் சீக்கிரம் வைத்துக் கொள்வோம் என முடிவு செய்து அங்கேயே பெரியவர்கள் முன் நிச்சயம் செய்திருந்தனர். நிதி கவியை கடைக்கு அனுப்பி இருவருக்கும் மோதிரம் வாங்கி வர சொல்ல, அதனுடன் அப்போதே ஒரு ஹோட்டலில் பேசி அனைவரும் உணவு உண்டுதான் செல்ல வேண்டும் என சொல்லிவிட நிச்சயம் பேசி முடித்து இன்முகத்தோடு இல்லம் வந்து சேர்ந்தனர். நிவி மதி இருவரின் நண்பர்களும் கிளம்ப குடும்பமாக அமர்ந்து எடுத்த புகைப்படங்களை பார்த்து மதியை கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். எப்படிடா கவி, நீயாவது அம்மா பார்க்குற பொண்ணை கல்யாணம் செய்வியா, இல்லை நீயும் காதல்னு வந்து நிற்க போறியா? அமுதா கேட்க, இப்போ வர எதுவும் இல்லை, இனிமேல் வந்தா சொல்கிறேம்மா. நான் உங்கள் விருப்பம் போல தானம்மா பண்ணியிருக்கேன், உங்களுக்கு என்ன தெரியலல்ல? நிதி கேட்க, உன் கதையே வேற நிதி. உனக்கு கல்யாணம்னு சொன்னதும் உன் காதல சொல்லிட்ட. இந்த மதி பாரு எப்படி குண்டு போட்டு நம்ம எல்லாம் பரபரப்பில் வச்சு கல்யாணம் வர பேசி முடிச்சுட்டு தெம்பா உட்காந்துருக்கான் பாரு. அதான் கேட்டேன். அமுதா கூற சட்டென நிதி சிரிக்க, மதி முறைக்க, கவி கேலி செய்ய என நேரங்கள் கொஞ்சம் போக அதன் பின் அவரவர் அறைக்கு ஓய்வு எடுக்க சென்று விட்டனர். முன்னே சென்ற நிதி நிவி அறைக்குள் வரவும் அவளை கட்டிக்கொண்டான். மிஸ் you பொண்டாட்டி, காலையிலிருந்து பக்கத்துலேயே வரல. அதுவும் இந்த புடவையில நீ எவ்வளோ அழகு தெரியுமா? எப்போ இப்படி பக்கத்தில் வருவேன்னு காத்திருந்தேன். விடுங்க நிதி, புடவை மாத்திட்டு வரேன், கசகசன்னு இருக்கு. அவள் குளித்து வரவும் இவனும் குளித்து வந்தான். ஓய்வாக படுத்திருந்தவள் பக்கம் படுத்தவன் அவளின் கன்னத்தில் முத்தம் வைக்க நிவி அவனை பார்க்க இருவரின் விழிகளும் இருநொடி பார்த்து கொள்ள அவளிடம் நெருங்கி வந்தவன் அவள் மீது படர்ந்திருந்தான். நிவி வெட்கத்தில் அவனை தள்ளிவிட நிதி விளக்கை அணைத்துவிட்டு முன்னேறத் தொடங்கியிருந்தான். இளமையின் தேவைகள் விழித்து கொள்ள இருவரின் இல்லறமும் இனிதே தொடங்கியிருந்தது. இரவு உணவுக்கு அழைக்க நினைத்து பின் அவர்களே வருவார்கள் என அமுதா விட்டுவிட இரவு முழுக்க இளமை விருந்து நடந்தது. காலையில் நிவி இயல்பில் இல்லாது கூச்சத்தில் படுத்திருந்தாள். கட்டிலில் போட்ட தடுப்புக்கு வேலையின்றி அவனின் கைவளைவில் அவளை வைத்திருந்தான். தூக்கம் வேறு கெட்டிருக்க ஓய்வு வேண்டி இருவரும் தூங்க காலை மணி ஒன்பது ஆகியும் அறை விட்டு வராத நிவியை ஜெயந்தி திட்டிக் கொண்டிருக்க அமுதா சிரித்து கொண்டிருந்தார். சிரிக்காதீங்க, இப்படி செல்லம் கொடுக்காதீங்க அண்ணி, நாளைக்கு இவளை பார்த்து தனுவும் லேட்டா எழுந்து பழகுவா. ரெண்டு பேரும் ராத்திரி சாப்பிடக்கூட வரல அமுதா கூறவும், அட ஆமா அண்ணி, இந்த பிள்ளைங்க ராத்திரியும் சாப்பிட வரல இப்பவும் சொன்ன ஜெயந்தி அமுதாவை பார்க்க அவர் மீண்டும் சிரிக்க இப்போது ஜெயந்தியும் உடன் சிரித்தார். நம்ம காலத்துல என்ன ஆனாலும் காலையில எழுந்து வேலை பார்க்கணும், ஓய்வு இல்லாம எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நம்ம தான் மாமியாருக்கு பயந்து எல்லாத்தையும் மறைச்சு கஷ்டப்பட்டோம். என் மருமகங்க சந்தோஷமா இருக்கட்டுமே, இப்போதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நிதியை நினைச்சு தான் அதிக கவலையில இருந்தேன். நிவிதா தலையில எல்லாத்தையும் போட்டு அவளை கஷ்டப்படுத்துற உணர்வு பல நாள் அழுதுருக்கேன் தெரியுமா. இனி கவலை இல்லை. அண்ணி, சாப்பாட்டை மேலே கொண்டு போய் கொடுத்துட்டு வரவா? நீ போகக்கூடாது, நான் போயிட்டு வரேன். அமுதா உணவை கொடுக்க பாத்திரத்தில் பரிமாற நிவி வந்திருந்தாள்.
சாரி அத்தை, பொங்கல் வேண்டாம், அவருக்கு காஃபி மட்டும் போதும்னு சொல்லிட்டார். அவசரமாக ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால், கிளம்பிட்டார். முகத்தை பார்த்து பேசாதவளை அமுதா அவளின் முகம் நிமிர்த்த, அமுதாவின் சிரித்த முகம் பார்த்த நிவி முகத்தில் கூச்சம். அவளின் கையில் காப்பி தர வாங்கி கொண்டு அவர்கள் அறைக்கு சென்று விட்டாள். அதற்கு பின்னான நாட்களில் இருவரின் இடையில் தாம்பத்தியம் பூத்திருக்க, அத்தனை பேர் அருகிலிருந்தும் உலகம் இவர்களுக்கு மட்டுமே தனியாய் இயங்குவது போல அழகை சேர்த்திருந்தது. கண்ணால் பேசிக்கொண்டனர். கிடைக்கும் நேரத்தை எல்லாம் இணையோடு இணைந்து செலவு செய்தனர். அலுவலகம் சென்று இவளும் மருத்துவமனை சென்று அவனும் ரகசியமாக எண்ணி சிரித்து கொள்ள நிறைய அழகிய இன்ப நினைவுகள் இருந்தது. அட, இன்பம் மட்டுமே நிறைந்திருக்க இது ஒன்றும் திரைப்படம் இல்லையே. வரும் நாளில் இருவருக்கான சோதனைகள் தூரம் இல்லை. வாழ்வில் நடக்கும் அத்தனைக்கும் காரணம் உண்டாம். அந்த காரணங்கள் சொல்லித்தரும் பாடம் விலை மதிப்பற்றது. அந்த விலைமதிப்பற்ற பாடம் யாருக்கு? அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.